ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்க பிள்ளையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. இவருடைய பெற்றோர் வெங்கடராம பிள்ளை, அம்மணி அம்மாள் அவர்களுக்கு எட்டாவது பையனாக பிறந்திருக்காங்க. இவருடைய ஊர் நாமக்கல் மாவட்டம் மோகனூர். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு ஆண்டுகள் என்ன செஞ்சுருக்காங்க, இந்த புவியில் வாழ்ந்திருக்காங்க. இவருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொன்னால் நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர். இவர் வந்து காங்கிரஸ் மீதில் ஒரு தீவிர பற்றாளராக இருந்ததுனால காங்கிரஸ் புலவர்னு இவரை சொல்கிறாங்க. இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இசை நாவல்கள் மூணு, கட்டுரைகள் பனிரெண்டு. நமக்கு ஈஸியாக ஞாபகம் வைக்கணும்னா ஒரு மாதத்துக்கு ஒரு கட்டுரை வீதம் பன்னெண்டு மாதத்துக்கும் பன்னெண்டு கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. சுயசரிதை மூணு, புதினங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்பு தொகுப்புகள் பத்து, சிறுகாப்பியங்கள் அஞ்சு, மொழிபெயர்ப்பு நாலு. இவருடைய கவிதை தொகுப்புகள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் மலர் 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 அப்படின்னு சொல்லி முடிகிற மாதிரி இருக்கும். தெய்வ திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் அப்படின்னு சொல்லியிருக்கும். இவருடைய நூல்கள் அப்படின்னா அவனும் அவளும் இவ் காப்பியம், இலக்கிய இன்பம், தமிழன் இதயம், என் கதை அப்படிங்கிறது இவருடைய சுய வரலாறு. என் சரிதம் யாருடைய சுய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சங்கொலி, கவிதாஞ்சலி, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, பிரார்த்தனை, இசைத்தமிழ், தமிழ்த்தேர், நாமக்கல் கவிஞர் பாடல்கள் முதலிய நூல்களை அவங்க எழுதியிருக்காங்க. இவருடைய நாவல் அப்படின்னா மலைக்கள்ளன், நாடகம் மாமன் மகள், சரவணசுந்தரம், மொழிபெயர்ப்பு நூல் காந்தி அரசியல். இவருடைய இதழ் அப்படின்னா லோகமித்திரன். இவர் வந்து செயலாள காந்தியையும் பாட்டாள பாரதியும் குருவாய் வச்சுக்கொண்டாங்க. இவங்க நல்லா படம் வரைகிற படம் வரைகிறவங்க, ஓவியர். இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரைந்த படம் அப்படின்னு சொன்னால் ராமகிருஷ்ண பரமஹம்சரோட படத்தை தான் முதல் முதல்ல என்ன செஞ்சாங்க, வரைஞ்சாங்க. இவருடைய பாடல்களை வந்து காந்திய சிந்தனை மிளிரும். அதாவது காங்கிரஸ் புலவராக இருக்க போய் தான் காந்திய சிந்தனை என்ன செய்யுது, இவருடைய பாடல்களை வெளிப்படுது. இவருடைய பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொன்னால் தணிகை உலகநாதன். இவர் தான் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். ராஜாஜி இவரை பார்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக என்ன செஞ்சிச்சு, தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராஜாஜி விதைத்த விதை பாரதியார் முளைச்சது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது. பாரதியார் இவரை பார்த்து சொல்லுவாங்க, பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு சொல்லி. தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் நியமனம் செய்யப்பட்டவர். இவருடைய பாடல்களில் முக்கியமான பாடல்களை சில வச்சு நம்ம பார்க்கலாம். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பழித்ததை நாம் பார்த்திட அப்படின்னு சொல்லிட்டு வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தில் பாடியிருப்பார்.
தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கொரு குணமுண்டு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இந்திய நாடிது என்னுடைய நாடே என்று தினம் தினம் நீ அதை பாடு, பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெண்மையை பற்றி அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்ததும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்பு தன்மையும் இயல்பாய் அமைந்ததும் இன்ப சொரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும் உடன்பிறப்பாகி உறுதுணை புரியும் மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அயலார் தமக்கு அன்பை செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் அப்படின்னு சொல்லி பெண்மையோட குணங்களை பற்றி சமுதாய மலர் அப்படிங்கிற நூல் கவிதை தொகுப்பில் பெண்மையின் குணங்களை பற்றி பாடியிருக்காங்க. தமிழ் மொழி இனிமையும் வளமையும் உடையது. அந்த தமிழ் மொழியை பற்றி நாமக்கல் கவிஞர் பாடல் அப்படிங்கிறது நூலில் எங்கள் தமிழ் அப்படிங்கிற தலைப்பில் அழகாக எழுதியிருக்காங்க. அன்பும் மரமும் மூக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் மென்னும் தேன்மொழியாம் அப்படின்னு சொல்லி தமிழ் மொழி தமிழ் மொழியோட இனிமையும் வளமையும் பற்றி அழகாக கூறியிருக்காங்க. ராமலிங்கனாரோட கருத்துக்களை இது உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்த.